آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يسر لنا أمورنا، أمور الدنيا والآخرة، مع الراحة لقلوبنا وأبداننا، مع الصحة والعافية. اللهم سلم ديننا وسلم دنيانا وسلمنا من الآفات والابتلاء برحمتك يا أرحم الراحمين. اللهم عافنا من كل بلاء الدنيا ومصيباتها وفتناتها وعذابها، إنك على كل شيء قدير. اللهم اقض حوائجنا يا قاضي الحاجات. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض. اللهم ادفع بلياتنا يا دافع البليات ومصيبات برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ், முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள் மழையையும் பொழிவாயாக. யா அல்லாஹ், ஹலாலான ரிஸ்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமிய சட்டதிட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், மற்றவர்களின் தேவையாகுவதை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொய், புறம், கோபம், பொறாமை, சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை காப்பாயாக. யா அல்லாஹ், வறுமையின் பயம் மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களின் சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், குழப்பங்கள், ஷைத்தான் மற்றும் மனோ தீங்குகளை விட்டும் எங்களை காப்பாயாக. யா அல்லாஹ், முழுமையான ஃபர்தா முறையில் எங்களுடைய பெண்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டும் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், இறையச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் ஹவுலுல் கௌசர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டுவாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை எங்களுக்கு அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், மரண வேதனை மண்ணறை வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் இழிவுகளை விட்டும் எங்களை மூமினான ஆண் பெண் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களின் அமல்களின் பட்டோலையை எங்களுடைய வலது கையில் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத்து நாளில் உன்னுடைய அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களின் தொழிலிலும் வியாபாரத்திலும் பரக்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான வாழ்வை வாழக்கூடிய நசீபை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் கடைசி முடிவை நல்ல முடிவாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. யா எங்களின் முன் சென்றோர்களின் கபறுகளை எல்லாம் விசாலப்படுத்தியும் வெளிச்சப்படுத்தியும் வைப்பாயாக. கபரின் அஸாபை லேசாக்கி வைப்பாயாக. கபரின் கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னை கொண்டே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், உன்னுடைய ரிசுக்கை கொண்டே நான் நோன்பு திறக்குகின்றேன். யா அல்லாஹ், எங்களின் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.